Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில உங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து பழைய ஏற்பாட்டுல பல இடங்களில தீர்க்க தரிசனத்தை நாம் வாசிக்கிறோம். அதுல ஒரு தீர்க்க தரிசனம் மீகாவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல, எப்பிராத்தா எனப்பட்ட பெத்லகேமே, நீ யூதேயாவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறியதாயிருந்தும் இஸ்ரவேலை ஆளப் போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார். இயேசு கிறிஸ்து பெத்லகேமில பிறப்பார் என்றும் அவர் ஆளுகை செய்கிற ஒரு ராஜாவா இருப்பார் என்றும் இந்த வசனம் சொல்லுகிறது. நீங்க ஐந்து வசனத்தை வாசிக்கும் போது இவரே சமாதான காரணர். இயேசு கிறிஸ்து ஆளுகை செய்கிறவர், அவர் சமாதான காரணர். இந்த உலகத்துல சிலர் நம்மை ஆளுகை செய்து கொண்டிருக்கிறார்கள். தேசத்தையும் நம்ம கவனிக்கிறோம். தேசத்துல பல தலைவர்கள் பல தேசங்களை ஆளுகை செய்கிறார்கள். ஆனால் எங்கேயுமே சமாதானம் என்பதே இல்லை. ஆனால் ஆண்டவர் ஆளுகை செய்கிற இடத்துல சமாதானம் உண்டு. இயேசுவையும் சமாதானத்தையும் பிரிக்கவே முடியாது. அவர் பிறக்கும் போது பூமியிலே சமாதானம் அப்படின்னு வார்த்தை வெளிப்பட்டது. அவர் வாழும்போது சொல்லியிருக்கிறார், என்னுடைய சமாதானத்தையே நான் வைத்து போகிறேன். மரிக்கும் போது சிலுவையில சமாதானத்தை நமக்கு அவர் உருவாக்கி வைத்திருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகள், அப்போ கர்த்தருடைய ஆளுகையிலே நிச்சயமாய் சமாதானம் உண்டு. நீங்க ஒருவேளை சொல்லலாம், என் வாழ்க்கை சமாதானம் இல்லையே, நிம்மதி இல்லையே, சந்தோஷம் இல்லையே அப்படின்னு நீங்க நீங்க நினைச்சு கொண்டிருக்கலாம். ஒரு நிமிஷம் யோசித்து பார்க்கிறீங்களா? ஆண்டவர் நம்மை ஆளுகை செய்கிறாரா? தேவ பிரசன்னத்துல நம்ம இருக்கிறோமா? தேவன் நம்மை ஆளுகை செஞ்சா கண்டிப்பாய் சமாதானம் உண்டு. யார் யாரோ நம்மை ஆளுகை செய்யறாங்க. உலகத்தின் சடங்காச்சாரங்கள் நம்மை ஆளுகை செய்கிறது. உலக மனிதர்கள் நம்மை ஆளுகை செய்கிறார்கள். சாத்தான் நம்மை ஆளுகை செய்கிறான். அந்த அடிமைத்தனத்திலே நம்ம அகப்பட்டு கொண்டிருக்கிறோம். அப்ப எப்படிங்க நம்முடைய வாழ்க்கை சமாதானமா இருக்கும்? இன்றைக்கு ஆண்டவரிடத்துல கேட்கணும், ஆண்டவரே என் வாழ்க்கைய நீங்க ஆளுகை செய்யுங்க, என் குடும்பத்தை நீங்க ஆளுகை செய்யுங்க, என் பிள்ளைகளை நீங்க ஆளுகை செய்யுங்க, நாங்களும் எங்கள் குடும்பமும் சந்தோஷமா இருக்கணும், சமாதானமா இருக்கணும். நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா அவர் ஆளுகை செய்வார். வேதம் என்ன சொல்லு தெரியுமா? ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, இதோ வாசற்படியில் நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடு போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடு போஜனம் பண்ணுவான். நம்முடைய வாழ்க்கையை திறந்து கொடுத்தால், ஆண்டவரை வாரும் என்று அழைத்தால் உள்ளே வந்து அவர் நம்மை நம்மோடு கூட அவர் தங்கி நம்மை ஆசீர்வதிப்பார், சமாதானத்தினால் நம்மை நிரப்புவார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில பிறந்ததுல ஒரு நோக்கம் நம்முடைய வாழ்க்கையில சமாதானம் கொடுக்க.
ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? அந்த சமாதானத்தை நீங்க பெற்றுக்கொள்வீர்களாக. கர்த்தர் உங்களை ஆளுகை செய்வாராக. ஜெபிப்போமா? பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த கால வேளையிலும் நீங்க கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். இந்த ஜெபத்தை போல ஆண்டவர் நீர் எங்களை ஆளுகை செய்ய உம்மை வரவேற்கிறோம் ஆண்டவரே. எங்க இருதயத்தை திறக்கிறோம். எங்களுக்குள்ள வந்து, எங்கள் குடும்பத்துக்குள்ள வந்து எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் எங்கள் சந்ததிகளையும் கர்த்தர் ஆளுகை செய்வீராக. நீர் வைத்திருக்கிற சமாதானத்தை, நீர் சிலுவையிலே சம்பாதித்த சமாதானத்தை நாங்க பெற்று சமாதானமாய் வாழ, சந்தோஷமாய் வாழ கிருபை செய்யும், தொடர்ந்து நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. God bless you.